வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததின் காரணத்தினால் பார்த்தீங்கன்னா வந்து chevalur க்கு வரக்கூடிய பேருந்து பாதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழையினுடைய தாக்கத்தினால் அரைச்சி போய் இருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா இதே மழை வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து கொண்டே அந்த ஊருக்கு வந்து பஸ் போகக்கூடிய வழிகள் எதுவுமே இல்லாத முறையில் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து இந்த அரசு வந்து ஏதாவது ஒரு முறைகளில் வந்து இந்த பாதைகளை வந்து சரி பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோடெல்லாம் பாருங்க ரொம்ப இதாக இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து கிளீனா வந்து உங்களோட கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லணும். அம்மா முன்னாடி இந்த கோரிக்கையை வைத்து நீங்க வந்து இந்த எங்களுடைய பாதைகள் சரியில்லை. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வேணும்னா நம்பிக்கை இல்லைன்னா பாருங்க, என்னோட கால் முங்குற அளவுக்கு இவ்வளவு தூரம் தண்ணி இருக்கு. இவ்வளவு தூரம் தண்ணி இருந்தனால இந்த ஊர்களுக்கு வந்து பேருந்துகள் வர்றதுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு. தீபாவளியை முன்னிட்டு இந்த ஊரினுடைய மக்கள் வந்து வெளியில வந்து எங்கேயும் போக முடியல. இதனால இதை வந்து நாங்க கவர்மெண்ட்ல ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். இதனால நாங்க வந்து மாநில அளவுல உலக அளவுல இந்த ஊர்ல கடையடைப்பு மற்றும் பந்துகள் நடத்துவதாக நாங்க சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி தண்ணி வந்து இவ்வளவு இருக்கு இருக்கிறதுனால இப்பொழுது கோப்பு காட்சிகளை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். மழை வந்து எவ்வளவு விதமா பேஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா இப்ப ரொம்ப தீவிரமா இருந்திருக்கு. நீங்க இப்ப அந்த மழை தண்ணி விழுகிறதெல்லாம் பார்க்கலாம். பாதையினுடைய அரிப்புகள் எவ்வளவு தூரம் இருந்திருக்கு. இந்த ஊர்ல மழை வந்து இவ்வளவு தீவிரமா பேஞ்சிருக்கிறதுனால பாதைகள் மற்றும் பாலங்கள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி கிடந்திருக்கிறது. உடையும் நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறதுனால பள்ளிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் கூட இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியாத அளவுக்கு வந்து இந்த ஊர்ல வந்து பாதைகள் வந்து சரியில்லாம இருந்திருக்கு. இதே கனமழை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பேஞ்சதுனால வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இதே மாதிரி கனமழைகள் பேஞ்சு கொண்டு இருந்ததுனால இப்ப போகக்கூடிய பாதைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருந்து கொண்டிருக்குது. ரொம்ப முறையில வந்து உடைஞ்சு போச்சு. உடைஞ்சு போனதின் காரணத்தால தான் இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வீடியோ காட்சியில நல்லா தெரியும். இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து எடுத்து இந்த போட்ட ரோடுகள்ல வந்து ஒழுங்கான முறைகள்ல ஒழுங்கான முறைகள்ல வந்து இந்த பாலங்கள்ல வந்து தடுப்பு சுவர் வைக்காதின் காரணத்தினால வந்து இவ்வளவு தூரம் அடிச்சிருச்சு. அடிச்சதின் காரணமா தான் இதே மழைகள் வந்து இன்னும் கொஞ்சம் நீடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் போகக்கூடிய பாதைகள் வந்து மொத்தமா அடைபட்டு போகிறது. இதனால இதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு கூடிய சீக்கிரத்துல இந்த அரசாங்கம் வந்து ஒரு முடிவு எடுக்கணும்னு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். வணக்கம், நன்றி.